அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஆகிபத்தில் முத்தகீன், சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். وعن أبي عبد الرحمن عبد الله بن مسعود رضي الله عنه قال: كأني أنظر إلى رسول الله صلى الله عليه وسلم يحكي نبيا من الأنبياء صلوات الله وسلامه عليهم ضربه قومه فأدموه وهو يمسح الدم عن وجهه يقول: اللهم اغفر لقومي فإنهم لا يعلمون. متفق عليه. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் சருக்குலத்தின் நாதர் ஹாத்தமி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழிவழியை பின்பற்றிய சஹாபாக்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நிலவட்டுமாக என்ற துவாக்களோடு இந்த இன்றைய நாளுடைய ஹதீஸ் வகுப்பை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பிற்குரிய B&T Media நேயர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே முன்னால் வாழ்ந்த ஒரு நபியுடைய வரலாறை சொல்வதாக ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறான். அபி அப்துர் ரஹ்மான் அப்துல்லாஹ் இப்னு மசூத் இப்னு மசூத் என்று அழைக்கப்படுகிற அப்துல்லா இப்னு மசூத் சொல்கிறாங்க, கண்ணி அந்துரு இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு ரசூலுல்லாஹுவை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் ஒரு நபியை பற்றி சொல்கிறத அந்த விஷயம் அப்படியே நபியை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா நபியும் அப்படித்தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. என்ன சொல்கிறாங்க? எஹ்கி நபி எம்மினல் அன்பியா, நபிமார்களில் ஒரு நபியை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, லரபகு கௌமுகு, அவரை அவருடைய கூட்டம் அடித்தது. அடித்து ஃபதுமவுஹு, இரத்தத்தை ஓடச் செய்தது. அடிச்ச அடியில் அவங்களுக்கு என்ன இருந்துச்சு? ரத்தம் வந்துச்சு. வஹுவ எம்சஹு தம, அவங்க என்ன செஞ்சாங்க? ரத்தத்தை துடைத்து கொண்டார்கள். அன் வஜிகி, அவங்க முகத்தை விட்டு இரத்தத்தை துடைத்து கொண்டே எகூலு இப்படி சொன்னார்கள், அல்லாஹு மகுஃபிர் லி கௌமி, யா அல்லாஹ் என் கூட்டத்தை மன்னித்து விடு. ஃபைன்னஹும் லா யஅலமுன், நிச்சயமாக அவர்கள் அறியாமல் செய்கிறார்கள்னு சொன்னாங்க.
இதுதான் நபிமார்களுக்கு உள்ள உயர்வான குணம். தனக்கு அடிபட்டு இரத்தம் வர செய்தவர்களுக்காகவும் தௌபா செஞ்சவங்க நபிமார்கள். அந்த வரிசையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இருந்தாங்க. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், தாயிஃபில் போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்லடிப்பட்டு அந்த கல்லடியில் ரத்தம் வந்தப்ப அந்த மலக்கு வந்து கேட்பார், மலையுடைய மலக்கு, யார் ரசூலுல்லாஹ் நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா ஒரு நசுக்கு நசுக்கிறலாம் அப்படின்றப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க? இல்லை, இவர்கள் இல்லை என்றால் அறியாமல் செய்கிறாங்கன்னு சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை தான் அப்துல்லாஹ் மசூத் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஒரு நபியை பற்றி சொல்கிறப்ப ரசூலுல்லாஹுவை பார்த்த மாதிரி இருந்துச்சுன்றது காரணம் அதுதான். அப்போ ஒரு நபிமார்கள் அல்லாஹுடைய அந்த தூதர்கள் இருக்கிறார்களே, மனிதர்களில் புனிதர்களாக வாழ்ந்ததற்கு காரணம் அவர்கள்ட்டிருந்த அந்த உயர்ந்த குணம். தனக்கொன்று ஏற்பட்டாலும் அவர்களுடைய கூட்டத்திற்காக அவர்களுடைய மக்களுக்காக அவங்க துவா செஞ்சாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம போட்டி பொறாமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, நபிமார்களை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற உயர்ந்த குணங்களை முழுமையாக நம்மிடத்தில் கொண்டு வர முடியவில்லை என்றாலும் கூட அவர்கள் செய்த தவறை மன்னிக்கின்ற அந்த குணத்தையாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.